பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பொய்களே புகன்று போய் கருங்குழலினார் கண்களால் ஏருண்டு கலங்கியை கிடப்பேனே தெரிந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவடும் மகளாதே அருந்துணைவனாய் ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே பொருந்தும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது பிறப்பிலையும் பொருந்துகின்றோம் இறப்பிலையும் பொருந்துகின்றோம் நாம் வந்து எதிலெல்லாம் பொருந்துகிறோம் தூக்கத்தில் பொருந்துடும் துக்கத்தில் பொருந்துடும் சந்தோஷத்தில் பொருந்துடும் காமத்தில் பொருந்துடும் கோபத்தில் பொருந்துடும் அலை அலைக்கழிப்பதில் பொருந்துடும் அந்தக்கரணங்களோடு பொருந்துடும் பொருந்தும் இப்பிறப்பு பொருந்தும் இப்பிற இறப்பு இறப்பில் பொருந்துடும் பிறப்பில் பொருந்துடும் இவை நினையாது எப்பா நம்ம எதிலெல்லாம் பொருந்துடும் அதை பற்றி தானே நம்ம நினைக்கணும் அதுலேருந்து விடுதலை ஆகிறது பற்றி தானே நினைக்கணும் அதை பற்றி இவை நினையாது பொய்களே புகன்று போய் நான் பெரியவன் நான் குற்றமற்றவன் நான் வந்து நான் உலகத்தில் நல்லவன் அதை சொல்கிறதுக்காக வேண்டி நம்ம யார் மேலே வேணாலும் எதை வேணாலும் சொல்லி நாம் வந்து வாழ்ந்துக்கிட்டுருக்கோம் பொய்களே போ புகன்று போய் சரி பொய்கள் தான் புகண்டோம் அதுக்கப்புறம் அதோட நாள் நிட்டமா இல்லை கருங்குழலினார் கண்களால் ஏறுண்டு கலங்கியே கிடப்பேனே பொம்பளைங்க வலையில் போய் கரும் குழலினார் கண்களால் எருண்டு கலங்கிய கிடப்பேனே நம்ம வந்து பெண்கள் பார்க்குற ஒரு பார்வை ராமகிருஷ்ணபிரமம் சார் சொல்வார் பதினாலு ஆண்டு காலம் ஒருவன் காட்டில் போய் தவம் பண்ணிட்டு வந்தான்னா இவங்க பார்க்குற ஒரு பார்வையிலையே வந்து அந்த தவம் எல்லாம் கலஞ்சிரும் அப்படிம்பார் அதை சொல்கிறார் கண்களால் எருண்டு கலங்கிய கரும் குழலினார் கண்களால் ஏருண்டு கலங்கியே கிடப்பேனை திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பி இறைவன் வந்து திருந்து சேவடி திருந்து அப்படின்னா நம்மளுடைய பிறவியை மீட்டெடுக்கக்கூடிய சேவடி திருந்து அப்படின்னா அழகிய அப்படின்னு அர்த்தம் திருந்து அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய காம குரோதாதிகளை வேறும் வேறடி மண்ணும் இல்லாமல் அறுக்கக்கூடியதுன்னு அர்த்தம் அந்த திருந்துங்கிறதுக்கு ஏகப்பட்ட பொருள் இருக்குது இங்கே திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட இது வந்து இங்கே ஆட்கொள்ளக்கூடிய சேவடி அப்படிங்கக்கூடிய பொருளில் இது சொல்கிறார் திருந்து சேவடி சேவடி சிலம்பிட அப்போ திருந்து சேவடி சிலம்பு அவன் நம்ம ஆட்கொள்ளப்பட்ட சேவடி சிலம்பு சிலம்பிட இறைவன் வந்து ஒரு திருவடி அனுபவம் அப்படின்னு ஒரு அனுபவம் கொடுக்குறான் அதை கண்களில் பெற்றுக்கொள்ளக்கூடிய உயிர்களுக்கு திருவடி அனுபவத்தை கண்களில் பெற்றுக்கொள்ளக்கூடிய உயிர்களுக்கு அடுத்து என்ன கொடுக்குறான் பற ஒலி அப்படிங்கக்கூடியதை கொடுக்குறான் பரநாத ஒலி அப்படின்னு இதை சொல்கிறாங்க நான் நாதம்னாலே ஒலின்னு தான் அர்த்தம் அதை பர ஒலி பரநாத ஒலி அப்படின்னு சொல்கிறாங்க திருந்து சேவடி சிலம்பு அவை சிலம்பிடம் அப்போ சிலம்பம் சிலம்புது அவை அவை வந்து எதுக்காக வேண்டி சிலம்புது நம்ம நம்மை ஆட்கொள்வதற்கு சிலம்புகின்றது நம்மை பிறவி நீக்குவதற்கு சிலம்புகின்றது அது ஒலிக்கின்றது அந்த பரநாத ஒலி திருந்து சேவடி சிலம்பவை சிலம்பிட திருவடும் அகலாதே இறைவன் வந்து உமையொரு பாகனாக அப்படி நமக்கு காவச்சி கொடுக்குறான் திருவடும் அகலாதே அருந்துணவனாய் ஆண்டு கொண்டருளியே அற்புதம் அடையன் இறைவன் வந்து எனக்கு பெருங்கருணை செய்தான் அற்புதம் செய்தான் எனக்கு துணையாக இருந்து துணையாக இருந்து என் சுற்றம் துறப்பிப்பாய் நீ அப்படிங்கிறாரு நம்ம அப்பர் சுவாமிகள் அப்ப நீ அம்மையி ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ துய்ப்பனமும் உயிப்பனமும் தோற்றுவாய்னி துணையாக இருந்து என் நெஞ்சத் துறவு துரப்பிப்பாய் நீ நெஞ்சத்தில் துறவை துறை துறைக்கணும் அதை வந்து துணைவனாக இருந்தது அவன் தொட துறத்துனா தான் நமக்கு துறக்க முடியும் இல்லாட்டி நம்மளால் துறக்கவே முடியாது நெஞ்சத்துறவு அந்த கரணத்துறவு புலன் துறவு பொறி துறவு இது நமக்கு துறக்கவே முடியாது அதனால் இறைவனை கூப்பிட்டு நீ என்னை துறக்க பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி அரும் துணைவனாய் ஆண்டு கொண்டாருலையே இறைவன் துணையாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு துணைவன் என்ன செய்வான் அவன் நம்மளை நம்ம எப்போல்லாம் துன்பப்படுறோமோ அப்போல்லாம் நம்மளுடைய துன்பத்தை நீக்கும் அதுதான் இற துணைவனுடைய இது அதனால் இறைவன் வந்து இருந்து சுற்றம் துரப்பிப்பான் துணைவாயிருந்து அந்தக்கரணம் துரப்பிப்பான் இருந்து என்னுடைய புரி பொலன்களை வெல்லச் செய்வான் இருந்து அவனுடைய திருவடி சிலம்பு சிலம்பிட பெறும் அனுபவத்தை தருவான் அதனால் அருந்துணைவனாய் ஆண்டு கொண்ட அருளியே அற்புதம் அறியேனே இந்த அற்புதத்தை நான் எங்கே போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த அற்புதம் சாதாரண அற்புதம் இல்லை அந்த அற்புதத்தை நான் வந்து எப்படி சொல்லுவேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இது சித்திக்கு மூலமாம் சிவ மருந்து என உலம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்து இது சித்திக்கு மூல திருவருள் மருந்து இது ஞான திருவுருள் மருந்து இது தித்திக்கும் மருந்து அது என்னெல்லாம் சொல்லணுமோ அது மருந்து மருந்து என்ன செய்யும் நோய் நீக்கும் எந்த நோயை நீக்கும் பிறவி நோயை நீக்க வல்லது மருந்து இப்போ நம்ம மருந்து சாப்பிட்டா தலைவலி போகுது தலைவலி ஒத்த தலைவலி இருக்கிறவங்களுக்கு வாழ்நாள் முழுசும் தலைவலி தான் அவங்க ஸ்கேன் பண்ணுறாங்க எக்ஸ்ரே பண்ணுறாங்க என்னென்னமோ அனலைஸ் பண்ணுறாங்க கொடுக்குற மருந்து அந்த சாப்பிட்ட உடனே ஒரு நாலு மணி நேரம் அல்லது நான் நாற்பது நாள் அல்லது நாலு நாள் எவ்வளோ தான் அதுக்கப்புறம் திரும்ப சாப்பிடணும் அதுக்கப்புறம் திரும்ப சாப்பிடணும் அதுக்கப்புறம் அது கிட்னி ஃபெயிலியர் ஆகும் மருந்து என்ன செய்யுது நோயை உண்டு பண்ணுகின்றது இப்போ அவர் சொல்கிறார் சித்திக்கு மூலமாக சிவ மருந்து நான் சாப்பிடக்கூடிய மருந்து சிவ மருந்தையா இந்த மருந்து என்ன செய்யும் சித்திக்கு மூலமாக சிவ மருந்து என உளம் தித்திக்கும் ஞான திருவுருள் மருந்து என்னுடைய உள்ளத்தை தித்திக்க பண்ணக்கூடியது அது வந்து ஞானம் ஞானம் இருந்தால் தான் உள்ளம் தித்திக்கும் அந்த மருந்து இந்த சிவ மருந்து இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லபமுரு திருவுருள் மருந்து இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் அப்போ இறந்தவரெல்லாம் எழுந்தால் நம்ம நாடு பழைக்குமா கல்லறைகள்லாம் அசைஞ்சால் நெருப்புலேட்டவங்களாம் எந்திரிச்சா நாடு பழைக்குமா இறந்தவரெல்லாம் அப்படி இல்லை இறப் எப்போவுமே ஆசிரியருடைய தாக்கம் நமக்கு என்னான்னு தெரியாது நம்ம நம்ம ஒரு கற்பனையில் பேசிக்கும் இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லபமரும் திருவருள் இது வல்லபம் எத்தனை பிறவிகள் நான் வந்து புல்லாக பூண்டாக புழுவாக மரமாக எல்லாம் பிறந்து இழைத்தேன் அப்படிங்கிறார் பிறந்து இழைத்தேன் நான் வந்து செத்து போய் செத்து போய் செத்து போய் பிறந்து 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 இழைச்சிட்டேன் அப்போ இழைச்சி அந்த உயிருக்கு இறைவன் வந்து சித்திக்கும் மூலமாக சிவ மருந்து என உலன் தித்திக்கும் காண திருவுருள் மருந்து கொடுத்தா அது என்ன பண்ணுச்சு இறந்தவரெல்லாம் நான் பிறந்து இல எ இப்போ வந்து எனக்கு புலன் வழி சென்று நான் இறக்காமல் வழி சென்று நான் இறக்காமல் அந்த கரணங்கள் வழி சென்று நான் இறக்காமல் நான் எப்படி இப்போ இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் எப்பா இந்த பொறிபுலன் தானப்பா எனக்கு வந்து இவ்வளவு துயரத்திற்கும் துன்பத்திற்கும் காரணம் இந்த புலன்கள் தான் அது வழி சென்று நான் இறந்து போகக்கூடாது இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லவம் பெரிய வல்லவம் வல்லபத்திலலாம் பெரிய வல்லவம் சிறந்த வல்லவம் எது சிறந்த வல்லவம் முரு திருவருள் மருந்து இது என்ன வல்லபம் செய்கின்றது இது என்ன செய்கின்றது அப்படின்னா இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லவம் ஒரு திருவுறள் மருந்து இறக்காமல் இருக்கணும் அப்படின்னா புலன் வழி சென்று நம்ம உயிர் போகக்கூடாது வழி சென்று நம்ம உயிர் போகக்கூடாது இவர் வந்து அசோக சக்கரவர்த்தி அவருடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் இந்திய திருநாட்டில் பெரிய பெரிய மகான்கள் இருக்கிறதாக கேள்விப்பட்டு அவர் இணைமலை சாரலுக்கு போகிறார் அங்கே போன உடனே அங்கே ஒரு மகான் வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அவர்கிட்ட நான் சாவவே கூடாது அதுக்கு எனக்கு ஏதாவது சொல்லித்தாங்க அப்படி இல்லைன்னா உங்களை கொன்றுவேன் அப்படின்றாங்க அசோகர் அங்கே மறக்க மேலே ஒரு காக்கா இருக்காத பார் அப்படின்றார் அந்த காக்கா வந்து பார்க்குறான் இல்லை திருக்குளத்து நீர் அள்ளி குடித்தா நீ சாவாமல் இருப்பப்பா நான் அப்படி தான் ஒரு தப்பு செஞ்சேன் இந்த திரு திருக்குளத்து நீர் எடுத்து கொடுத்து சாவாமல் இருக்கேன் யுகம் யுகமாக நான் இருக்கிறேன் இருந்து என்னடா பண்ண போகிறேன் சாப்பிட்டு உண்டதெல்லாம் மலம் உட்கொண்டதெல்லாம் மலம் தானே வீணே வீணே தானே அப்போ அப்போ சாவாமல் இருக்கிறதுனா என்ன இந்த உடலை விடாமல் இருக்கிறதா இல்லை சாவாமல் இருக்குன்னா அகண்ட பிரபஞ்சத்தோடு கலக்கிறது மரணங்கிறது நம்மளை தாக்குது மரணம் நமக்கு வருதுங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்குது மரணம் வந்து நமக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அது நம்மளை கொண்டுட்டு போனோம் அதுதான் இறந்தவரெல்லாம் எது பொறி இறக்காமல் புலன் இறக்காமல் அவைகள் முழுவதும் அதில் சொல் புலன் வழியும் சென்று இறக்கக்கூடாது ஒரு உயிர் வந்து மரணம் அனாயாச மரணம் எல்லா அருளாளருக்கும் கேட்டிருக்காங்க மரணம் வந்து நான் வந்து ம மனைவியை பார்த்து கிளங்கி மக்களை பார்த்து கிளங்கி அப்படி கிளங்கி இப்படி கிளங்கி நான் சாகக்கூடாது அனாயாசம் மரணம் செத்து போகிறவங்கதே தெரியாமல் செத்து போனோம் அதுதான் மரணத்தோடைய மிகப்பெரிய ரகசியம் ஐயோ இதை விட்டுட்டு போயிடுவோமோ அதை விட்டுட்டு போயிடுவோமோ அதை விட்டுட்டு போயிடுவோம் முன்னாலலாம் மரணத்துக்கு இவ்வளோ பயந்து எல்லோரும் பயந்துருக்குறாங்க பட்டு முன்னால் உள்ளவங்க நான் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன் இப்போ எனக்கு எழுபது ஆகுது நான் வந்து முப்பது நாற்பது வயசு வரைக்கும் எனக்கு என்ன இருக்குது நான் இங்கே இருக்கிறதுக்கு வந்தேன் சாப்பிட்டேன் தூங்கினேன் பிள்ளை பெற்றேன் போயிட்டே இருக்க வேண்டியதானே அவ்வளோதானே அப்படிம்பாங்க இப்போ எல்லோரும் சொத்து சேர்க்கணும் வீடு சேர்க்கணும் பங்களா சேர்க்கணும் கார் சேர்க்கணும் எல்லாருக்கும் அந்த ஆசை வந்துட்டு அப்போ நம்ம அதை விட்டுட்டு போகிறதுக்கு நமக்கு மனசாகலை அதை பார்த்து பார்த்து கலங்குறோம் அப்போ எதில் செத்து போகிறோம் சொத்தில் செத்து போகிறோம் சுகத்தில் செத்து போகிறோம் பொண்டாட்டி மேலே மையல்ல செத்து போகிறோம் பிள்ளைங்க மேலே பாசத்தில் செத்து போகிறோம் அது சொல்கிறாரு அதை இறந்தவரெல்லாம் இப்படி இறந்து போகக்கூடாது எழுந்திட புரியும் இந்த எண்ணத்தில் இருந்து எழுந்து நான் எதுக்கு பிறந்தேன் நான் யார் என் உள்ளம் ஆர் ஞானங்கள் யார் இதை விட்டு நான் வெளியே வர்றதுக்கு என்ன இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லபத்தை இறைவன் தந்தாம்பத்தியா அவனுடைய அருள் அனுபவம் அவனுடைய இடகலைப்பின்களே சுக்குமம் சுழுமுனையினுடைய சுக்குமம் சித்திரனை நாடி வழியாக பயணிக்கக்கூடிய சூக்கிரம் சூக்குமம் அது கடந்து போகக்கூடிய சூக்குமம் இத்தனின்னு சொன்னால் பற்றியா இறந்தவரெல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லபம் ஒரு திருப்பொருள் மருந்து இயற்கைக்கு முரணாக இறந்தவங்களெல்லாம் எழுப்பினோன்னா நமக்கு என்னாகும் நீங்கள் நினச்சி பாருங்களேன் இயற்கைக்கு முரணாக எழுந்தவங்க இறந்தவங்களை எழுப்புகிறோம் அந்த உயிர் அனுபவிக்கக்கூடிய அனுபவம் என்னவாக இருக்க முடியும்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்போ நம்ம எதில் இறக்கக்கூடாது வாய்ப்பட்டு புலன் வாய்ப்பட்டு அந்த கரணம் வாய்ப்பட்டு பந்தம் பட்டு காமம் பட்டு இறக்கக்கூடாது அதுக்கு வல்லவம் வேணும் அது என்ன எந்த வல்லவம் தரும் சிவமருந்து தரும் அருட்சிவ மருந்து தரும் அது சொல்கிறார் இறந்தவர் எல்லாம் எழுந்திட புரியும் சிறந்த வல்லவம் மருந்து இருவரும் மருந்தே மரணப்பெரும்பனி வாரா மிகு கரணப்பெருந்திரல் காட்டிய மருந்தேன் மரணப்பெருமினியை இது கொண்டுட்டு வராது மரணம் நம்ம மரணிக்க போகிறதில்ல எப்போ என்ன செய்ய போகிறோம் இறைவனோடு கலக்கப் போகின்றோம் அந்த காகம் சொல்லிச்சா நீ வந்து அசோகரே நீ வந்து உயிரோடு இருந்து எத்தனை யுகம நான் இருக்கிறண்டா என்னத்தை கண்டுட்டேன் இறைவனோடு கலத்தல் தான் பெருசு அதுதான் மரணமிலா பெருவாழ்வு அதுதான் இந்த பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை கரைத்து கொள்வது தான் மரணமிலா பெருவாழ்வு யாருக்கும் அது இந்த ரகசியம் தெரியல மரணமிலா பெருவாவுக்கு உழைக்கிறோம் மரணமலா பெருவாழ்வுக்கு உழைக்கிறோன்னு அந்த அதில் நிற்கிறவங்க கூட சண்டை போட்டுக்கிறாங்க இந்த காம நம்மளால் ஜெயிக்க முடியலையே நம்ம மரணமலா பெருவாழ்வு என்ன போட்டுக்கணும் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிறோம் சமயத்தை குறை சொல்கிறோம் சமயம் சார்ந்த அன்பர்களை குறை சொல்கிறோம் எப்படி என்னென்னமோ பேசிக்கிறோம் ஆனால் எதுக்காக எ எதுக்காக அப்படின்னா நான் மரணமிலா பெருவாழ்வு பெற போகிறேன் நான் வந்து வள்ளல் பெருமானார் வழி நிற்க போகிறேன் நான் உணவில் உணவில் நான் வந்து வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறாரு இந்த உணவு தான் சாப்பிடணும் அந்த உணவு தான் சாப்பிடணும் இதுதான் சாப்பிடணும் சரணாகதி பண்ணால் போதும் குழந்தைங்களா என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் முன்பால் கொடுத்தேன் உன் அருட்பேர் ஆசைமயமாகி எடுத்து மகிழ்கின்றேன் குவியனை ஆட்கொள்ள நினை ஆயோன் எனது குறிப்பறி ஏன் தேவி சிவகாமவல் இந்த மனக்குரங்கு படுத்தும் பாட்டிலிருந்து விடுதலை பெறணும் அதுதான் மரணமலா பெருவாழ்வு எப்படி சொல்கிறார் பாருங்கள் பாவி மனக்குரங்கு ஆடும் ஆட்டத்தை பார்க்க முடியாதே பதிவறித்தேன் இதுவறித்தேன் பற்றனைத்தும் துறி துறந்தேன் ஆவியுடல் பொருளை ஒன்பால் கொடுத்தேன் உன் அருட்பேர் ஆசைமயமாகி உணையெடுத்து முயல்கின்றேன் கூவியனை ஆட்கொள்ள நினையாயோன் எனது குறிப்பெறியேன் அதான் இவர் சொல்கிறார் மரணப்பெரும்பினி வாரா வகை மரணப்பெரும்பினி வாரா வகை மிகு கரணப் காட்டிய மருந்தேன் இந்த மரணப்பெரும்புணி வாராத வகையை தரக்கூடியது இந்த மருந்து இது சிவ மருந்து அந்த சிவ மருந்து வந்து மரணத்தை தராமல் இருக்கணும்னா நம்ம உடல் சாகாமல் இருக்கணும்னு பொருளில் உடலையும் உயிரையும் உணர்வையும் பிரபஞ்ச ஆற்றலோடு களத்தில் தான் மரணமெல்லாம் பெறுவாள் அதுக்கு நமக்கு வந்து சூட்சமம் நிறையா இருக்குது அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாம் மேலான நிலைக்கெல்லாம் மேலான நிலை அடைவோம் நாம் பிறக்கும் போதே எத்தனை மூச்சோடு பிறக்கிறோன்னு தான் வந்திருக்குறோம் அந்த மூச்சு சமணப்படுத்தப்படும் போது மூச்சு நின்றதான் போகுது அந்த மூச்சு பிரபஞ்ச சக்தியோடு கலக்கிற வகையாக அந்த மூச்சு நிற்கணும் அதுதான் மரணப்பெரும்பனி வாரா வகை மிகு கரணப்பெருந்திரல் அதுதான் கரணத்தினுடைய பெருந்திரல் கரண கரணங்கள் அவைகள் வந்து மரணப்பெரும்பனியை சுமக்கக்கூடாது அவைகள் வந்து பேரண்ட நாயகனை சுமக்கணும் சித்திக்கு மூலமாக சிவ மருந்தை சுமக்கணும் தவிர்க்கும் அருட்சிவ மருந்தை மரம் அதாவது உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்புற தவிர்க்கும் அருச்சுவ மருந்து சுமக்கணும் அதுதான் இதை தவிர நீங்கள் மரணம் வரக்கூடாது அப்படின்ன உடனே நீங்கள் இங்கே என்ன நினைக்கிறீங்கன்னா மரணம் வந்து எப்படி வரும் நம்ம சாவாமல் இருக்கணும் இந்த உடல்ல இருந்துக்கிட்டே சாப்பிட்டுட்டே இருக்கணும் இந்த உடல்ல இருந்துக்கிட்டே தூஞ்சிக்கிட்டே இருக்கணும் இந்த உடல்ல இருந்துக்கிட்டே நமக்கு பிடிச்ச மாம்பழம் சாப்பிடணும் பலாப்பழம் சாப்பிடணும் பா பாசந்தி சாப்பிடணும் அதுவாக அதுவாக மரணமில்லா பெருவாழ்வு மரணமிலா பெருவாழ்வு அப்பா என்ன தனித்தனி முக்கனி புளிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி அது எப்படி சொல்கிறது அதில் ஒரு தீம்பரு பிடிப்பு விரவி அதில் என்னென்னமோ விரவி எடுத்த சுவை கட்டினும் இனித்திடும் நல்ல தெல்லமுதே அப்படி தெல்லமுதெல்லாம் நம்ம உணரணும் அதெலாம் அது நம்ம வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டு அதான் வந்து மரணமலா பெருவாழ்வு அதை அந்த தித்திக்கும் ஞான திருவருளோடு கலந்துருக்கிறதா மரணமில்லா பெருவாழ்வு குழந்தைகளாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியோடு கலப்பது எப்படி அப்படிங்கக்கூடியதை சொல்லிட்டே வரேன் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த அடுப்பில் உங்களுக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாதுங்கிறதுக்காக வேண்டி மெது மெதுவாக சொல்லிட்டு வரேன் இங்கே புரிய முயற்சி பண்ணுங்கள் அதுக்கான ஒரு சாதனமாக அதாவது மரண பெரும்பிணி வ பெரும்பிணியாக இந்த பிணிக்கப்பட்ட பிணி மனைவியை பார்த்து ஏங்கி மக்களை பார்த்து ஏங்கி சுற்றத்தாரை பார்த்து ஏங்கி இந்த மரணம் நடக்கக்கூடாது இந்த மரணம் எப்படி நடக்கணும் பெரும்பினி வாரா வகை மிகு கரணப் பெருந்தல் கரணங்கள் முழுவதும் பிறண்ட நாயகன் எனக்குள்ளே இருக்கிறான் அவனுடைய உணர்வு எனக்குள் தலைப்பட்டுள்ளது அவனை என்னால் உணர முடியும் நான் அவனை அனுபவிக்க முடியும் அவனோடு நான் கலக்கப் போகிறேன் அது உயிரோடு கலந்தாலும் சரி உணர்வோடு கலந்தாலும் சரி அல்லது கலந்து கலந்து மீண்டும் உள்ளே வந்துட்டு நம்ம விதிக்கப்பட்ட நாள் வரைக்கும் வாழ்ந்தாலும் சரி ஆனால் களத்தில் வந்து அவனோடு கலந் அவனோடு அல்லது அவன் அடியாரோடு கலந்து நின் அடியாரோடு வாழா கழித்திருந்தேன் அவனுடைய அடியாரோடு கலந்து கழிக்கணும் அதுதான் கலப்பு அதுதான் மரணப்பெரும்புணி வாரா வகை அந்த மரணப்பெரும்புணி வாராத வகைக்கு ஒரு மருந்து அதாவது நவ பாசாணத்துலேயும் ஒரு மருந்து செய்வதற்கு திருவருள் கூட்டியுள்ளது அது வைகாசி ஆனிமாக மாதம் நான் செய்ய போகிறேன் அப்போது அது திருவர்கள் கூட்டி வைக்கும் இப்போது நவரச மணி அதாவது ரசமணி நவரசங்களையும் தரக்கூடிய மணி அந்த மணி ஒன்று செய்திருக்கிறோம் அந்த மணி வந்து இது இத்தனை உணர்வுகளையும் நமக்கு தரவல்லது அது அனுபவப்பட்டவர்கள் அதை சொல்கிறாங்க உங்களுக்கு மேலும் அந்த அனுபவம் சித்திக்க எல்லாம் அல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் இதுதான் மரணப்பெருமணி வாரா வகை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க நம்ம அந்த உடலோடு இருந்துட்டு உட்கொண்டதெல்லாம் மலமாக உட்கொண்டு அதை கழிச்சிட்டு அந்த மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலே மலங்கள் புலனைந்தும் வஞ்சனை செய்வதற்கு இல்லாமல் புலன்கள் ஐந்தும் இறைவனை தூக்கி சுமந்து கொண்டு ஐம்புலன்களார நினைத்தந்தனை தந்தனை அப்படிங்கக்கூடிய அனுபவத்தை பெற்று மகிழ்வதற்கு இந்த உடம்பு அது பெற்ற பிறகு அவனோடு கரச்சுரணமே தவிர அதை திரும்ப தூக்கி வச்சுக்கிட்டு கூடாது அதுக்கான ஒரு பணியாக இந்த திருவருள் குட்டி வைக்க இந்த பணியை செஞ்சுருக்கிறேன் விருப்பமுள்ள அடியவர்கள் அதில் தொடர்பு கொண்டு இங்கே மேலும் பல வகையான அருள் அனுபவங்களையும் ஞான அனுபூதிகளையும் பெற்று மரண பெரும்பணி வாரா வகை மிகு கரண உங்களுடைய கிரணங்கள் முழுசும் பெருந்திரளான பேரண்ட நாயகனை சுமப்பதற்கு பிரார்த்தனை செய்து இன்றைய பதிவை இத்தோடு நிறைவு செய்வோம் குட்டி வைக்க நாளைய பதிவை பார்க்கலாம்